வணக்கம், இது உங்கள் சர்வதேச செய்திகள். விண்வெளியிலிருந்து பூமியின் ஒவ்வொரு அங்குலத்தையும் செயற்கைக்கோள்கள் கண்காணித்து வரும் வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை யாருக்கும் தெரியாமல் மறைந்திருந்த ஒரு பிரம்மாண்ட கடல் மர்மம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மெக்சிகோவின் யுகடன் தீபகற்பத்தில் கண்டறியப்பட்டுள்ள தாம்ஜா நீலத்துளை உலகின் மிக ஆழமான கடல் பள்ளம் என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் ஆழம் எவரெஸ்ட் சிகரத்தின் ஒரு பகுதியை உள்ளே வைக்கும் அளவிற்கு பிரம்மாண்டமானது. முதலில் இந்த நீலத்துளையின் ஆழம் தொள்ளாயிரம் அடி என்றுதான் கணிக்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடத்தப்பட்ட புதிய ஆய்வில் இது ஆயிரத்து முன்னூற்று எண்பது அடி, அதாவது நானூற்று இருபது மீட்டர் ஆழம் கொண்டது என தெரிய வந்துள்ளது. சாதனை முறியடிப்பு. இதன் மூலம் தென் சீன கடலில் இருந்த டிராகன் ஹோல் சாதனையை இது முறியடித்துள்ளது. அடிமட்டம் எங்கே? ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், ஆயிரத்து முன்னூற்று எண்பது அடி வரை சென்ற பிறகும் விஞ்ஞானிகளால் இதன் அடிமட்டத்தை தொட முடியவில்லை. அவர்கள் பயன்படுத்திய கேபிளின் நீளம் முடிந்துவிட்டதால் இதற்கு மேல் எவ்வளவு ஆழம் இருக்கும் என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. இந்த நீலத்துளையின் உள்ளே விஞ்ஞானிகள் கண்டறிந்த சில விசித்திரமான உண்மைகள் இதோ. மறைந்திருக்கும் சுரங்கங்கள். ஆயிரத்து முன்னூற்று பனிரெண்டு அடி ஆழத்தில் நீரின் வெப்பநிலையும் உவர்ப்புத்தன்மையும் கரீபியன் கடலைப் போலவே உள்ளது. இதன் மூலம் இந்த நீலத்துளை கடலுக்கு அடியிலுள்ள ரகசிய குகைகள் மற்றும் சுரங்கங்கள் வழியாக பெருங்கடலோடு இணைக்கப்பட்டிருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். விண்வெளிக்கும் தெரியாத ரகசியம். கடலின் ஆழமான பகுதிகள் கூட செயற்கைக்கோள் வரைபடத்தில் தெரியும். ஆனால் இந்த பள்ளம் சுற்றியுள்ள நீரின் நிறத்திலேயே இருந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை விண்வெளியிலிருந்து இதை கண்டுபிடிக்க முடியவில்லை. உள்ளூர் மீனவர்கள் சொன்ன பிறகுதான் உலகுக்கு இது தெரிய வந்தது. நீல துளைகள் என்பவை கடலுக்கு அடியில் உருவாகும் மிகப்பெரிய பள்ளங்கள். இவை வெறும் பாறைகள் மட்டுமல்ல, பல விசித்திரமான தாவரங்கள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களின் ஸ்வர்க்கமாக திகழ்கின்றன. குறுகிய நுழைவு வாயில்கள் இருப்பதால் நவீன கருவிகளால் கூட உள்ளே சென்று ஆய்வு செய்வது சவாலாக உள்ளது. இது கடலின் ட்வைலைட் ஜோன் எனப்படும் இருண்ட பகுதி வரை நீளக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. மனிதர்கள் நிலவை எட்டிப் பிடித்தாலும் நம் பூமியில் இருக்கும் கடலின் ஆழத்தை இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதற்கு இந்த தாம்ஜா நீலத்துளையே சாட்சி. இதன் அடியில் என்ன இருக்கிறது? ஏதேனும் புதிய உயிரினங்கள் வாழுமா? வரும் காலங்களில் விடை கிடைக்கும். இது குறித்த மர்மங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி நியூஸுக்காக உங்கள் பிராண்டி.